நான் உங்க பாரியை தானே தூக்குனேன். அப்ப நீங்க தானே என் பாரியை தூக்கணும்.
கொடுங்க, குழம்பு கொடுங்க.
துண்டு உனக்கு வேணும்னு சொல்லுது. நான் தூக்கல, பாரி தூக்கல, நான் செல்லூரா தூக்கட்டு உங்க பாரியை தான் நான் தூக்குனேன். அதுக்கு தானே நீங்க தூக்குனீங்க. எனக்கு
அப்ப அந்த பிள்ளைய காணோமே.
அதைத்தான் காணாத எங்கன்னு கேக்குறேன்.
அந்த பிள்ளை தூக்குனா இப்ப இது ஒரு காரியம், அது தூக்குனா இப்ப தூக்குனா காணோமே.
ஆமா.
நான் உங்க பாரி நானே வாங்கினேன்.
தம்பி, திருப்பு, இந்த பக்கம், இந்த பக்கம் திருப்பு. ஆ ஆ அப்படி நேரா, நேரா. மானா மலைசாமி சண்முகவல்லி, ரேனா லட்சுமி கயற்கனி, ஆவணா ரவி கனகவல்லி, பூனா சஞ்சய் காந்தி விமலா முத்துவிஜயன், பூனா செந்தில்குமார் கலா, பூனா காளியம்மாள் பாலமுருகன், சசிகலா, பூனா பொன்னுசாமி கண்ணகி, பூனா கார்த்திகசாமி முத்தம்மாள், பூனா சத்தியமூர்த்தி கௌரி, சத்தியமூர்த்தி கௌரி, மானா தண்டாயுதபாணி மங்களேஸ்வரி, குமார் சின்னணி, பூனா சுரேஷ் ராஜ சரோஜினி தேவி, பூனா கருப்பு வேலாயி, கானா சாந்தகுமார் ஆனந்தி, பூனா ஜெயசீலன் முத்துச்செல்வி, கானா ஜெயமுருகன் ஞான கணேஷ், ஆவணா கருப்புசாமி, கீனா வேலு மீனா. ஹலோ, என்ன கோவனா கருப்பையா சத்தியமால், என்னடா வேலு மீனா வாங்கிட்டாங்கல்ல, அடுத்து மகேந்திரன் ராமலட்சுமி வாங்கிட்டாங்களா? மகேந்திரன் ராமலட்சுமி வேற வாங்குங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம். ஒரு ஆள் வாங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம். கோவனா கருப்பையா சத்தியமால், கருப்பையா சத்தியமால், மூணா முத்துமணி மீனா சுப்பிரமணி. காவண்ணா கருப்பையா பூச்சரம். சாணா கதிரேசன் சுந்தரம்பாள். பானா அழகர் சண்முகம். பாவண்ணா திலீப்குமார் பஞ்சவர்ணம். கீனா தட்சிணாமூர்த்தி விஜயமலா. பாவண்ணா சங்கர் பஞ்சவர்ணம். மூணா ராமமூர்த்தி ராணி. மாவண்ணா வேம்பம் அஞ்சனாதேவி. ஆவண்ணா பொன்னுவேல் முத்துக்குஞ்சரம். யாவண்ணா கோபால் காளீஸ்வரி. பூமையில் வேலண்ணா பாண்டி. மூணா காசிராஜா ஜெயபாரதி. மூணா சக்திவேல் ரங்கநாயகி. பாவண்ணா காளிதாஸ் சரிதா. பாவண்ணா கென்னடி பரமேஸ்வரி. மாவண்ணா மங்களராமு உமையம்மாள். மூணா மோகன்தாஸ் பொன்னையா. மூணா காளிதாஸ் பிரேமலதா. காவண்ணா லட்சுமணன் சண்முகவல்லி. தேயண்ணா முத்துக்குமார் கனிமொழி. ஜெயண்ணா ரவிகாந்த் சுரேகா. ஆனா முருகேசன் அரசம்மாள். நேனா ராமையா தமிழ்செல்வி. கீனா கருந்தையா சரஸ்வதி. மோனா கதிரேசன் கலா. மூணா கோபாலகிருஷ்ணன் தமயந்தி. ஆவண்ணா கோபாலகிருஷ்ணன் தமயந்தி. வாங்க. சீனா குணசேகரன் கிருஷ்ணம்மாள். சந்திரசேகர் பாண்டியராணி. A R Muniyasamy Gunasundari. Pavana Karthikasamy Sathayi. Pavana Shanmugam Arumugam. Poona Palraj Jaya. Kovana Prabhu Gayathri. நானா மோகன்ராம் முத்துமாரி. மோகன்ராம் முத்துமாரி. பாவனா இளையராஜா பாண்டியன். காவனா மூவேந்திரன் பரமேஸ்வரி. ஆவனா சிவகுமார் ஆத்தியம்மாள்.
கூடுதலா பாரி இருக்கு, பெண்கள் வந்து வாங்கிக்கோங்க. பாரி முளைப்பாரி கூடுதலா இருக்கு, வாங்க பெண்கள் வாங்க வந்து வாங்கிக்கோங்க. இளைஞர்கள் ஒரு பாறை தூக்கிட்டு கட்டாய கேக்குதா? ஹலோ, கேக்குதா? கேக்கலையா? ஹலோ, பாரி வருடம் பாரி தூக்கிட்டு போற பெண்களுக்கு அது மிகப்பெரிய இடையூறா இருக்கிறதால பைக்ல, இருசக்கர வாகனத்துல, கார்ல யாருமே அந்த பாதையில வர வேணாம். ஏன்னா அது ஒரு வழி பாதை. நம்ம பெண்கள் பாரி தூக்கிட்டு போறதுக்கு தான் இடம் சரியா இருக்கு. நீங்க முன்ன பின்ன பாரி பைக்ல வர்றவங்க, கார்ல வர்றவங்க குறுக்க வர்றீங்க, அது பெரிய இடைஞ்சலா இருக்கு. அதனால தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக
வச்சாச்சு. என்னன்னு இப்போ சொல்லுங்க, படக்குள்ள என்ன என்னன்னு சொல்லுங்க. பூரா இறக்குனா இறக்கிட்டே இருப்பாங்க. சொல்லு, ஒரு ஆள் சொன்னா பெரிய ஆள் எப்படி தாப்பான்னு சொல்லணும் தானே. அப்புறம் அவர் சொன்னா இவர் சொன்னா.